சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகளில் அதிகப்படியான விக்கெட், அதாவது அவங்க பந்து வீச்சாளர்கள் வீசப்பட்ட முதல் ஓவரில் அந்த 6 பாலுக்குள்ளாகவே விக்கெட்டை எடுத்த அதிகபட்ச விக்கெட் எடுத்த பவுலர் லிஸ்ட்டை பற்றி தான் தகவலை தான் நாம நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் அதிகமாக எடுத்த பவுலர் லிஸ்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கிரிக்கெட் சம்மந்தமாக நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். வாங்கி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது ஓவரில் அதிகப்படியான பேட்ஸ்மேனை கவுத்து விட்ட பந்து வீச்சாளர்கள் யார் என்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் 10வது இருக்கக்கூடிய பவுலர் யார் நம்ம பார்க்கலாம். இர்ஃபான் பதான், இந்தியா டீமை சேர்ந்தவர். ரொம்ப காலமா இந்தியாவுக்காக சிறப்பாக பந்து வீசக்கூடிய, அதுலயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆல்ரவுண்டர் இவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 63 இன்னிங்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது ஓவரை வீசி 13 விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு. ஸோ அவர் போட்ட 63 இன்னிங்ஸ்ல 13 விக்கெட் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே விழுந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை இர்ஃபான் பதான் பண்ணியிருக்காரு. இர்ஃபான் பதானை தொடர்ந்து 9வது இடத்துல இருக்கக்கூடிய பவுலர் யாருன்னு கேட்டா மஷ்ரஃப் மொர்டாசா, அதாவது பங்களாதேஷ் டீமை சேர்ந்தவர். மொத்தமா 161 இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணியிருக்காரு. அதுல 17 முறை அவர் முதலாவது ஓவர்ல 17 விக்கெட்டை வந்து வாரி குவிச்சிருக்காருங்க. ஸோ இதனாலதான் பங்களாதேஷை சேர்ந்த மஷ்ரப் மொர்டாசா வந்து பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல இருக்காரு. 8வது இடத்துல இருக்கக்கூடிய பந்து வீச்சாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேலி மில்ஸ். இவர் நியூசிலாந்து டீமை சேர்ந்தவர். 120 போட்டிகள்ல கிட்டத்தட்ட 19 முறை பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட்டை வந்து வாரி குவிச்சிருக்காரு. 19 விக்கெட்டை ஃபர்ஸ்ட் ஓவர்ல தட்டி தூக்கியிருக்காருங்க மில்ஸ். ஸோ இதனாலதான் மில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல இருக்காரு. இவரை தொடர்ந்து 7வது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் ஆண்டர்சன், இங்கிலாந்து டீமை சேர்ந்த ஒரு தரமான பவுலர் அப்படின்னு சொன்னா அதில் மாற்று கருத்து இல்லை. அவரோட ஸ்டைலு, அவரோட ஆட்டிடியூட் எல்லாமே செமையா இருக்கும், செம ஃபோர்ஸிங்கா இருக்கும். அந்த பால் போடுற விதமே வந்து பார்த்தீங்கன்னா செமையா இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் ஆண்டர்சன் வந்து பிடிக்காதவங்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பவுலர் தான். 131 போட்டிகள்ல 20 விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே எடுத்திருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம ஜேம்ஸ் ஆண்டர்சன் வந்து பண்ணியிருக்காரு. அவரை தொடர்ந்து Shaun Pollock, South Africa team சேர்ந்தவர். 177 போட்டிகள்ல 20 விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபர்ஸ்ட் ஓவர்ல, அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ஓவர்ல 177 போட்டிகள்ல அவர் எத்தனை மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டார் தெரியல. அப்படி போடக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஷான் பொலாக் வந்து பார்த்தீங்கன்னா 20 விக்கெட்டை தட்டி தூக்கிறாங்க. தரமான பவுலர், அதில் மாற்று கருத்துல தரமான பேட்டர் கூட லாஸ்ட் டைம்ல தான் இறங்குவாரு. ஆனா அதிரடியா விளையாடக்கூடிய மனுஷன். ஷான் பொலாக்கை தொடர்ந்து 5வது இடத்துல இருக்கக்கூடிய சிறந்த பந்து வீச்சாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜாகிர் கான், இந்தியா டீமை சேர்ந்தவர். ஒரு தரமான பவுலர். 102 போட்டிகள்ல 21 விக்கெட் வந்து பாத்தீங்கன்னா அவரு போட்ட ஃபர்ஸ்ட் ஓவரை தட்டி தூக்கியிருக்காருங்க மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை ஜாகிர் கான் பண்ணியிருக்காரு. ரொம்ப காலமா இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தூணாக, இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் போலிங்க்கு வந்து கொஞ்சம் சரியான ஆள் இல்லை, அப்படி ரொம்ப லாஜிக்கா சொல்லணும்னு கேட்டீங்கன்னா ஒரு திடகாத்திரமான ஆளா பார்க்க முடியாது. நம்ம போலிங்லேயே கொஞ்சம் திடகாத்திரமான ஆள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாகிர் கான் மட்டும் தான் பாக்குறது கொஞ்சம் திடகாத்திரமா இருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான போலிங் வந்து ஜாகிர் கான் வச்சிருந்தாரு. ஜாகிர் கானை தொடர்ந்து நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய பந்து வீச்சாளர் பிரெட்லி. ஸோ சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களை பல பேருக்கு பிரெட்லி வந்து தெரியும். இவர் வந்து ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்தவர். 138 போட்டிகள்ல 23 விக்கெட் அவர் வீசின ஃபர்ஸ்ட் ஓவர்ல தட்டி தூக்கியிருக்காருங்க மனுஷன். இவரோட ஆக்ஷன் ஸ்டைலா இருக்கட்டும், இவர் விக்கெட் எடுத்த பிறகு அதை செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஸ்டைலா இருக்கட்டும், எல்லாமே செம சூப்பரா இருக்கும். தரமான போலிங், தரமா அப்படி மனுஷன் ஸ்டைலா இருக்கும். அப்படி அப்படியே ஸ்டைலா வந்து பால போட அப்படி ஸ்டைலா விக்கெட்டை தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பார் பிரெட்லி. மூன்றாவது இடத்துல பந்து வீச்சாளர் லசித் மலிங்கா, ஸ்ரீலங்கா டீமை சேர்ந்தவர். சொல்ல வேண்டியதே இல்லை. லசித் மலிங்கா பாத்தீங்கன்னா 127 போட்டிகள்ல 24 விக்கெட் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஃபர்ஸ்ட் ஓவர்ல எடுத்திருக்காரு. சிங்கம் போலவே தோற்றத்தை கொண்டவர் சொல்லலாம். சிங்கத்தோட அந்த பிடரிய போலவே அவருடைய தலைமுடி வந்து அந்த அளவுக்கு ஆக்ஷன் கொடுக்கும். அவர் ஓடி வரும்போது சிங்கம் ஓடி வரா போலவே இருக்கும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாயாஜால பந்து வீச்சை கொண்டவர். ஒரு வித்தியாசமான பந்து வீச்சை வந்து அறிமுகப்படுத்தினாரு நம்ம சொல்லலாம். அந்த அளவு அதுல முக்கியமான விஷயம், ஏக்கருக்கு பேர் போனவர். 6 பாலையும் ஏக்கரா போடக்கூடிய ஒரு பவுலர். அதுல 10 ஓவர்னா 60 பாலையும் ஏக்கரா போடக்கூடிய ஒரு பவுலர் சொன்னா கண்டிப்பா அது லசித் மலிங்கா தான். அவரை தவிர்த்து வேற யாராலும் அது போல பண்ண முடியாது. ஸோ இவரோட ஸ்ட்ரோக்கே வந்து பாத்தீங்கன்னா, இவரோட ஸ்டைலே இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்த்தா அதிக பேர் பயன்படுத்துறாங்க. லசித் மலிங்காவை தொடர்ந்து இரண்டாவது இடத்துல கூடிய சிறப்பான பவுலர் யாருன்னு கேட்டா மிட்சல் ஸ்டார்க். 96 போட்டிகள்ல 26 விக்கெட்டை பாத்தீங்கன்னா அவருடைய முதலாவது ஓவர்ல தட்டி தூக்கியிருக்காருங்க மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம். அதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, டாப் 10 லிஸ்ட்ல மிட்சல் ஸ்டார்க் மட்டும் தான் பாத்தீங்கன்னா லைவ்ல வந்து இருக்காரு. வேற யாருமே வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல இல்ல. ஸோ இன்னும் இந்த விக்கெட்டை அதிகப்படுத்தக்கூடும், இவர் முதலாவது இடத்துக்கு போகக்கூடும் அப்படின்னு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இவரை தொடர்ந்து முதலாவது இருக்கக்கூடிய போலர் யாருன்னு பார்க்கலாம். சமிந்தா வாஸ். கிட்டத்தட்ட 173 போட்டிகள்ல 30 விக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவர் எடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம ஹாட்ரிக் விக்கெட்டே அவர் எடுத்திருக்காரு ஃபர்ஸ்ட் ஓவர்ல. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம சமிந்தா வாஸ் பண்ணியிருக்காரு. ஸ்ரீலங்கா டீமை சேர்ந்தவர், ஒரு தரமான போலரு. ஸ்ரீலங்கா டீம் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருந்தார் சொன்னா உண்மையிலே அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ஸ்ரீலங்கா வேர்ல்டு கப் வின் பண்ண போது கூட சமிந்தா வாஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த அணியில இருந்தாரு. அந்த அணிக்காக சிறந்த பங்காற்றான்னு சொல்லலாம். இப்ப இருக்கிற ஸ்ரீலங்காவும் இப்ப இருக்கிற ஸ்ரீலங்கா போலர்ஸ் போல இல்லாம அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா உண்மையா ஸ்ரீலங்கா பேட்டிங்கும் சரி போலிங்கும் சரி தரமான சம்பவத்தை போட உலகத்தில் இருக்கிற அனைத்து அணிகளுக்கும் டஃப் கொடுப்பாங்க. அந்த first over first wicket taking அந்த லிஸ்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட்ல இருக்காங்கன்றதுல அந்த பதிவு மூலியமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ ஆஸ்திரேலியா எப்படி 2 பேர் இருக்காங்களோ அதே போல ஸ்ரீலங்கன் போலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த டாப் 10 லிஸ்ட்ல 2 பேர் இருக்காங்க, லசித் மலிங்கா, வாஸ், சமிந்தா வாஸ். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே விக்கெட் தூக்குன சிறப்பான பந்து வீச்சாளர்கள் யாரு, எவ்வளவு விக்கெட் எடுத்தாங்க, எவ்வளவு இன்னிங்ஸ்ல அந்த சாதனை அவங்க பண்ணாங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு நீங்க தெரிஞ்சுக்கிற தகவல் பார்த்தீங்கன்னா உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படும் நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.